தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 23 வசனம் 23. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அந்த ஆண்டவரே மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதல் எதுவும் இல்லை, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ள ஜனம் ஆண்டவரே. கர்த்தரை தெய்வமாய் தொழுது ஸ்தோத்தரிக்கிற ஜனத்துக்கு விரோதமாய் எந்த ஒரு சத்துரும் எழும்ப முடியாது ஆண்டவரே. எந்த ஒரு கேட்டின் மகனும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை சுற்றி அக்கினி மதிலாய் இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியா எப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சுற்றி நீங்க உலாவிக் கொண்டு இருக்கிற தேவனாய், உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டு இருக்கிற தேவனாய் இருக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடி கலங்காதபடிக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவிசுவாசம் கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே இந்த நாளிலே தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, யாராவது ஆண்டவரே இந்த ஜெப வேளையில எனக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணியிருக்கிறார்கள் என்று சொல்லி யாராவது கலங்கி கொண்டு இருப்பார்கள் ஆனால் ஆண்டவரே கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்லுகிறீங்க, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, அதற்காய் ஸ்தோத்திரம். குறி சொல்லுதலும் இல்லை, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வேலி அடைக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய கட்டளைகளையும் கை கொண்டு ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாய் நாங்கள் நடக்கும் பொழுது எங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்பவன் யார் ஆண்டவரே? கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிறீங்க, இருளின் ஆதிக்கங்களுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் இன்றைக்கு உம்முடையவர்களாய் உம்முக்குகந்தவர்களாய் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறவர்களாய் உம்முடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.